திரு திருமாவளவன் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு எந்த அஃபினிட்டியும் கிடையாது. திருமாவளவன் தான் இன்னைக்கு ஊழல் செய்யாத ஒரே அரசியல் கட்சி தலைவன். தமிழ்நாட்டில் முதல்வராவதற்கு உண்மையாகவே தகுதி படைத்தவர். ஏன்னா அவருடைய அரசியல் பயணம் வந்து அடிப்படை ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒரு சாதாரண குடிசையிலிருந்து உயர்ந்து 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 போராடி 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 ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இன்றைக்கும் அவர் அந்த கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அவரை பின்தள்ளுவது, கீழே தள்ளுவது அவருடைய ஜாதி. ஸோ ஜாதி கட்டமைப்பு, அந்த ஸ்டிக்மா இருக்குது பாருங்க, அது வந்து மிகவும் கொடுமையானது. ஸோ ஜாதிய அடிப்படையில் அரசியல் தலைவர்களை போற்றப்படுகிறார்கள், நாற்காலியில் அமர்த்தப்படுகிறார்கள். திருமாவளவனே வேறு ஒரு ஜாதியில் பிறந்திருந்து இந்த குவாலிட்டிஸ்லாம் அவரிடம் இருந்திருந்தால் அவர் நிச்சயமாக முதல்வர் ஆயிருப்பார், அனைவரும் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் எந்த ஜாதியில் அவர் இருக்கிறாரோ அதுதான் அவருக்கு செட்பேக். பட் அவரை நான் பாராட்டுகிறேன். எப்படி பாராட்டினா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒரு மனிதர் அவ்வளோ வறுமையிலிருந்து வந்து மக்களுக்காக உழைத்து சேவை செய்து இந்த உயரத்தில் நிற்கிறார், நேர்மையாக நிற்கிறார் என்பதுதான் பாராட்டுக்குரியவர். விஜய் பிறக்கும் போதே born with a golden spoon, not even silver spoon. He was given cinema life in a platter. தங்கத்தட்டில் வைத்து எஸ்.ஏ. சந்திரசேகர் அவரை சினிமா துறையில் கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணார். அவர் பெரிய நடிகர், திறமை உள்ளவர் என்று நான் சொல்ல மாட்டேன், மற்ற அவர் ரசிகர்கள் சொல்வார். ஏன்னா அவரை உருவாக்கியது, அவரை கருவிலிருந்து உருவாக்கியது எஸ்.ஏ. சந்திரசேகரும் அவருடைய தாயார் சோபா சந்திரசேகரும். அங்கிருந்து கொண்டு வந்து அவருக்கு ஸ்கிரிப்டை அவருக்கு ஏற்ற மாதிரி எழுதி அந்த ஸ்கிரிப்டெல்லாம் கேட்டு நல்ல directors, script director is the captain of the ship. So அந்த கதைக்களத்தை அமைத்து அவரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு மாஸ் ஹீரோவாக கொண்டு வந்த அனைத்து பெருமையும் அவர் பெற்றோர்களை சாரும்.